நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டில் கனேமுல்ல சஞ்சீவ உயிரிழப்பு. மித்தனிய துப்பாக்கி சூட்டில் தந்தையும் மகளும் உயிரிழப்பு. கொட்டாஞ்சேனையில் இளைஞர் ஒருவர் கூரிய ஆயுதத்தினால் குத்தி கொலை. மின் கட்டணம் தொடர்பில் பாராளுமன்றத்தில் மீண்டும் விவாதம். குடிவரவு குடியகல்வு திணைக்களம் 24 மணித்தியாலங்களும் திறப்பு. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தனித்து போட்டியிடுவதாக அறிவிப்பு.
இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். கொழும்பு புதுக்கடை இலக்கம் 5 நீதிமன்ற வளாகத்தில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியான கனேமுல்ல சஞ்சீவ எனப்படும் சஞ்சீவ குமாரரத்ன உயிரிழந்துள்ளார். ரிவால்வர் ரக துப்பாக்கியை பயன்படுத்தி இன்று முற்பகல் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கனேமுல்ல சஞ்சீவ வழக்கு விசாரணையில் ஆஜராவதற்காக நீதிமன்றத்திற்கு இன்று வருகை தந்தபோது இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. சட்டத்தரணியை போன்று ஆடை அணிந்து வந்திருந்த துப்பாக்கிதாரியே துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டுள்ளார். கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியும் நீதிமன்ற வளாகத்திலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டின் பின்னர் தப்பிச் சென்ற சந்தேக நபரை தேடி போலீஸ் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தங்காலை மித்தனிய கடைவத்த சந்தியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் தந்தையும் மகளும் கொல்லப்பட்டுள்ளனர். குறித்த நபர் தனது மகள் மற்றும் மகனுடன் நேற்றிரவு 10:15 அளவில் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போது அடையாளம் தெரியாத சிலரினால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். 39 வயதான தந்தை சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். காயமடைந்த மகள் தங்காலை வைத்தியசாலையிலும் மகன் அம்பிலிப்பீட்டிய வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். எவ்வாறாயினும் 6 வயதான மகள் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். T56 ரக துப்பாக்கியை பயன்படுத்தி இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
கொழும்பு கொட்டாஞ்சேனை ப்ளூமெண்டால் ரயில் வீதிக்கு அருகில் 22 வயதான இளைஞர் கூரிய ஆயுதத்தால் தாக்கி நேற்றிரவு கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த இளைஞர் தமது மனைவியுடன் ரயில் பாதைக்கு அருகில் நேற்றிரவு வந்தபோது மோட்டார் சைக்கிளில் வருகை தந்தவர்களால் அவர் கொலை செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மட்டக்குழியைச் சேர்ந்த ஒருவரே கொலை செய்யப்பட்டுள்ளார். கொலைக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என்பதுடன் சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர். இந்தியாவில் தலைமறைவாக இருந்த நிலையில் கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள் நால்வரை இன்று நாட்டுக்கு அழைத்து வர உள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது.
இவர்களுக்கு எதிராக நாட்டில் உள்ள நீதிமன்றங்களில் பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இதன்போது ஹரக்கட்டா என அழைக்கப்படும் நந்துன் சிந்தக விக்ரமரத்ன குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தப்பிச் செல்ல முயன்ற போது உதவி புரிந்த போலீஸ் கான்ஸ்டபிள் வெளிநாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். அவருடன் மேலும் 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனிடையே அலுத்கம 5ஆம் கட்டை பகுதியில் 9 மில்லிமீட்டர் ரக துப்பாக்கி, அதற்காக பயன்படுத்தப்படும் 14 ரவிகளுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தற்போது தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். மதுகம நீதவான் நீதிமன்றத்தில் சந்தேக நபர் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து தடுப்பு காவல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. களுத்துறை பிராந்திய குற்றப்பிரிவு அதிகாரிகளால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். அகுங்கலையைச் சேர்ந்த 32 வயதான சந்தேக நபர் குற்றச்செயல்களுக்காக துப்பாக்கி விநியோகத்தில் ஈடுபட்ட ஒருவர் என போலீசார் தெரிவித்தனர். அலுத்கம பகுதியில் குற்றச்செயலொன்றை புரிவதற்காக சந்தேக நபரால் துப்பாக்கி கொண்டு செல்லப்படவிருந்ததாகவும் போலீசார் கூறினர்.
பாதாள உலக குழுக்களின் நடவடிக்கைகளை இலகுவாக எடுத்துக்கொள்ளாமல் அவற்றை கட்டுப்படுத்தும் திட்டங்களில் அரசாங்கம் தலையீடு செய்ய வேண்டும் என ஆளுங்கட்சியின் பிரதம கொறடா அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ பாராளுமன்றத்தில் இன்று கருத்து தெரிவித்தார். இது தொடர்பிலான விரிவான செய்திகளை தொடரும் மதிய நேர பிரதான செய்திகளில் எதிர்பாருங்கள். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தனித்து போட்டியிடும் என அக்கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரஹூப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் புத்தளத்தில் ஆதரவாளர்களை நேற்றிரவு சந்தித்து கலந்துரையாடிய போதே அவர் இதனை தெரிவித்தார். புத்தளம் நுகுமான் மண்டபத்தில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது.
இல்லை, இது சும்மா வார்த்தை ஜாலங்களில் தான் வித்தியாசம் இருக்குது ஒழிய பட்ஜெட்டில் பெரிய வித்தியாசங்கள் இல்லை. என்னை பொறுத்த மட்டும் உலக நாணய நிதியத்தின் கட்டுப்பாட்டுகளுக்குள்ள அந்த நிபந்தனைகளுக்கு அமைவாக இந்த பட்ஜெட் அமைய வேண்டும் என்ற ஒரு நிபந்தனை இருந்தது. அதற்கேற்ப சில விஷயங்களை செஞ்சிருக்கிறாங்க. ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் சொல்லிவிட்ட விஷயம் போன விஷயங்களை தான் இவங்க திருப்பி வேற வார்த்தைகளால் சொல்லியிருக்கிறாங்க. எனவே இதில் ஒரு புதிய புதுமை எதையும் செஞ்சதாக ஒன்றும் இல்லை. என்னை பொறுத்த மட்டிலே இது உள்ளூராட்சி சபை தேர்தல் ஒன்று நடப்பதற்கு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் வாக்குகளை திரட்டிக் கொள்வதற்காக நாங்கள் அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு கொடுக்க போகிறோம். அதையும் தவணை அடிப்படையிலே 3 வருஷங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தரப்போகிறோம் என்ற மாதிரி சொல்லி ஒரு மாதிரி மலிப்பு விட்டிருக்கிறார்கள். இது எப்படி சாத்தியமாக போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸை பொறுத்த மட்டில் நாங்கள் எல்லா மாவட்டங்களிலும் கூடுதலாக தனித்து கேட்பதற்காக தான் எங்களுடைய ஆதரவாளர்கள் விருப்பம் தெரிவிக்கிறார்கள்.
அன்லிமிட்டட் இன்ஸ்டாவால பண்ணினை நெக்ஸ்ட் லெவல் ஆக்கி அதிகம் 4GB data எனக்கு கிடைக்குதே. Fun blaster, fun blaster, fun. என்றும் fun blaster, fun next level fun. Dialog fun blaster இப்போது நெக்ஸ்ட் லெவல். முழு மாதத்துக்கும் 797 ரூபாய்க்கு இன்றே ஆக்டிவேட் செய்யுங்கள். ஃபன்னை நெக்ஸ்ட் லெவல் ஆக்கும் டயலாக் ஃபன் பிளாஸ்டர்.
செய்திகள் தொடர்கின்றன. உலகின் 50 நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் பங்கேற்கும் புத்தாக்க சர்வதேச மாநாடு கொழும்பில் நாளையும் நாளை மறுதினமும் நடைபெறவுள்ளது.
Innovation Island Summit Sri Lanka என இதற்கு பெயரிடப்பட்டுள்ளது. இந்த விசேட மாநாட்டுக்கு ஒப்சர்வர் ஆய்வு நிறுவனம், இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் மற்றும் கேபிட்டல் மகாராஜா குழுமம் தலைமை தாங்குகின்றன. இலங்கையை புத்தாக்கத்துக்கான உலகளாவிய கேந்திர நிலையமாக மாற்றும் நோக்கத்துடன் இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 50 நாடுகளின் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், சிரேஷ்ட அரசு அதிகாரிகள் மற்றும் வெவ்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் விசேட நிபுணர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்கின்றனர். இலங்கை போன்ற நாடுகளின் திறன்களையும் புதிய கண்டுபிடிப்புகளையும் முன்னிலைப்படுத்தி சர்வதேச அளவில் தனிச்சிறப்பை பெறுவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துவதே இந்த மாநாட்டின் மற்றொரு நோக்கமாகும். இதனூடாக இத்தகைய நாடுகளின் எதிர்கால பொருளாதார வளர்ச்சிக்காக புதிய தீர்வுகளை அடையாளம் காண எதிர்பார்க்கப்பட்டுள்ளது.
மாலத்தீவுகள் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்துல்லா கலீல் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நாட்டிற்கு வருகை தந்துள்ளார்.
மாலைத்தீவுகள் வெளியுறவுத்துறை அமைச்சர் உள்ளிட்ட தூதுக்குழுவினர் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தை இன்று காலை சந்தித்து கலந்துரையாடினர். தூதுக்குழுவினர் ஜனாதிபதியையும் பிரதமரையும் சந்தித்து கலந்துரையாடவுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்தது. மாலைத்தீவுகள் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்துல்லா கலீல் உள்ளிட்ட தூதுக்குழுவினர் நாளை மறுதினம் வரை நாட்டில் தங்கியிருப்பார்கள் எனவும் அமைச்சு குறிப்பிட்டுள்ளது.
குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்தின் பிரதான அலுவலகத்தை 24 மணித்தியாலங்களும் திறந்து வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது. நேற்றிரவு முதல் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இதற்கமைய நாளாந்தம் 4000 கடவுச்சீட்டுகளை விநியோகிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். கொழும்பு கோட்டை முதல் பத்தரமுள்ள வரையில் இலங்கை போக்குவரத்து சபையின் இரவு நேர பஸ் சேவையை இன்று முதல் முன்னெடுக்க உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். கடவுச்சீட்டுக்கான அவசர தேவை கொண்டவர்கள் மாத்திரம் அலுவலகத்திற்கு வருகை தந்து அவற்றை பெற்றுக் கொள்ளுமாறு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கோரிக்கை விடுத்துள்ளார். தற்போது போதுமான கடவுச்சீட்டுகள் கையிருப்பில் உள்ளதால் வரிசைகளில் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்படாதென அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனிடையே யாழ்ப்பாணத்தில் குடிவரவு குடியகழ்வு திணைக்கள அலுவலகம் ஒன்றை புதிதாக திறப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தியடைந்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மேலும் தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் அடையாள அட்டையை எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தின் பின்னர் வெளியிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
இதற்காக தரவுகளை பெற்றுக் கொள்வதற்கான முறைமையை தயாரிக்கும் பணிகள் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக பிரதி அமைச்சர் ஹேரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார். பிரதேச செயலகங்களின் செயற்பாடுகள் ஊடாக தரவுகளை வழங்குவதற்காக பொதுமக்களுக்கு வசதிகளை ஏற்படுத்திக் கொடுக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக இணையம் மூலமான திட்டம் ஒன்றும் தற்போது செயற்படுத்தப்பட்டுள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன கூறியுள்ளார். முதலாம் கட்டத்தின் கீழ் டிஜிட்டல் அடையாள அட்டைக்காக விண்ணப்பிப்போரின் முக அடையாளம் மற்றும் கைவிரல் அடையாளங்களை பெற்றுக்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்டத்தின் கீழ் கண்களின் கருவிழிகளின் அடையாளத்தையும் பயோமெட்ரிக் டிஜிட்டல் அடையாள அட்டையில் உள்ளடக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் தெரிவித்தார். புதிதாக அடையாள அட்டையை பெற்றுக் கொள்வதற்காக விண்ணப்பிப்போருக்கு முதலாம் கட்டத்தின் கீழ் டிஜிட்டல் அடையாள அட்டையை விநியோகிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ள அதேவேளை பழைய அடையாள அட்டைகளுக்கான டிஜிட்டல் அடையாள அட்டைகளை விநியோகிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவை நேற்று சந்தித்தார்.
இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. இந்த சந்திப்பின் போது செயற்திட்டங்கள், வரலாற்று பிணைப்பு, மக்களிடையே உறவை வலுப்படுத்தல் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டன.
புதிய அரசியலமைப்பினை அரசாங்கம் முன்வைக்க வேண்டும் என ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசின் பாராளுமன்ற உறுப்பினர் MH Udumaleppi பாராளுமன்றத்தில் நேற்று தெரிவித்தார்.
கல்வியை பொறுத்தவரை எங்களுக்கு இந்த தென்கிழக்கு பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டது. அந்த பல்கலைக்கழகத்தில் அது ஒரு தேசிய பல்கலைக்கழகமாக இன்று இயங்கிக் கொண்டிருக்கிறது. நான் ஒவ்வொரு வருடமும் 2000 2500 பல்கலைக்கழக மாணவர்கள் அனுமதிக்கப்படுகிறார்கள். அந்த பல்கலைக்கழகத்துடைய அபிவிருத்தியை இந்த வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிடப்படவில்லை என்பது அந்த கிழக்கு மாகாண மக்களுடைய ஒரு கவலையாக இருக்கிறது. அங்கே விஞ்ஞான பீடம் இருக்கிறது, கலை கலாசார பீடம் இருக்கிறது. புதிய அரசியல் அமைப்பை முன்வைப்போம் என்று சொல்லியிருக்கிறீர்கள், அதை முன்வைக்க வேண்டும். இந்த நாட்டிலே வாழுகின்ற சகலரும் சமாதானமாகவும் ஐக்கியமாகவும் வாழக்கூடிய ஒரு இனப்பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டிய பொறுப்பு உங்கள் எல்லோருக்கும் இருக்கின்றது.
2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டம் உழைக்கும் மக்கள் மீது பாரிய தாக்கத்தை செலுத்தும் என முன்னிலை சோசலிச கட்சி தெரிவிக்கின்றது. கட்சியின் கல்விச் செயலாளர் புபுது ஜெயகொட கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இதை தெரிவித்தார்.
මේ අයවැය යන වැඩපිළිවෙල ගත්තොත් ගෝලීය ප්‍රාග්ධනයටයි
இந்த வரவு செலவு திட்டத்தின் வேலை திட்டத்தை எடுத்துக்கொண்டால் சர்வதேச முதலீடுகளுக்கும் தனவந்தர்களுக்கும் தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்துவதற்காக முழு நாட்டு பொருளாதாரத்தின், அதாவது 22 மில்லியன் மக்களின் வாழ்வுரிமையை சீர்குலைக்கும் வரவு செலவு திட்டமாகவே இது அமைந்துள்ளது. இந்த வரவு செலவு திட்டம் கீழ்மட்டத்தில் உள்ள உழைக்கும் வர்க்கத்தினரின் மீது பாரிய தாக்கத்தினை செலுத்தியுள்ளது. அவர்களுக்கு 5000 ரூபாவும் இவர்களுக்கு 7500 ரூபாவும் வழங்கினால் எமது பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியாது. மக்களின் பொருளாதார சுமையும் குறையாது. இவற்றை நிவர்த்திக்க வேண்டுமாயின் வரி சுமையை குறைக்கக்கூடிய உறுதியான திட்டங்களை உருவாக்க வேண்டும். வரலாற்றில் அதிக அளவில் கல்வி மற்றும் சுகாதாரத்துறைக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்ட கதைகளும் இருக்கின்றன. எனினும் தற்போது பாதுகாப்பு அமைச்சிற்கே அதிக அளவிலான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது.
හැමෝටම ඇවිල්ලා කියන්න පුළුවන් මම ඉතිහාසයේ වැඩිම මුදල තමයි වෙන් කරේ කියලා.
சூரிய மின்சக்தியை குறைக்க அரசாங்கம் எவ்வித தீர்மானத்தையும் மேற்கொள்ளவில்லை என எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி இன்று பாராளுமன்றத்தில் வலியுறுத்தினார். எதிர்க்கட்சியினர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
මේ පසුගියදා සිදු වුණු
அண்மையில் ஏற்பட்ட மின் கட்டமைப்பு செயலிழப்பிற்கும் அதற்கான காரணமாக நீங்கள் முன்வைத்த கருத்திற்கும் இடையில் சூரிய மின்சக்தியை தேசிய கட்டமைப்பினுள் இணைப்பது தொடர்பில் பாரிய சந்தேகம் எழுந்துள்ளது. தேசிய மின் கட்டமைப்புடன் இணைப்பதை நிறுத்தப் போகின்றீர்களா, அல்லது இது தொடர்பில் மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் என்ன, அல்லது சூரிய மின்சக்தியை மேம்படுத்துவதற்கு நீங்கள் முன்னெடுத்துள்ள திட்டங்கள் எவை?
පාර්ලිමේන්තුවටත් එන්න බැරි වෙච්ච
பாராளுமன்றத்திற்கேனும் நுழைய முடியாதவாறு தோற்கடிக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் பொய்யான பிரசாரங்களை முன்னெடுத்து வருகின்றனர். சூரிய மின்சக்தியை குறைக்கவோ அல்லது மட்டுப்படுத்தவோ அல்லது நிறுத்துவதற்கோ எமக்கு எவ்வித நோக்கமும் இல்லை. அதற்காக குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது என்று ஒரு செய்தியை பார்த்தேன். அவ்வாறு ஒன்றுமில்லை. அவ்வாறு ஒரு விடயம் இருக்குமாக இருந்தால் அதனை நிரூபிக்குமாறு நான் சவால் விடுக்கின்றேன். தெரிந்தோ அல்லது தெரியாமலோ நாம் அவ்வாறான ஒன்றை மேற்கொள்ள மாட்டோம். இவற்றின் தேவை குறித்து நாம் நன்கு அறிந்துள்ளோம். அதனை முறையாக முன்னெடுக்க வேண்டும். அதற்காக நாம் சில வேலை திட்டங்களை முன்னோக்கி கொண்டு செல்கின்றோம். எனவே இதனை மட்டுப்படுத்தவோ அல்லது குறைக்கவோ எந்த ஒரு திட்டமும் இல்லை. 70% ரினியூவபிள் எனர்ஜியை இலக்காக கொண்டு நாம் செல்கின்றோம். அதற்கு சூரிய மின்சக்தி அதிக அளவில் தேவைப்படுகின்றது.
රිනිවබල් එනර්ජි ඉලක්කයක් කරා යන්නේ. ඒකට සූර්ය බල ශක්තිය අනිවාර්යෙන් තව ගොඩක් ඕනේ. මොකද අපේ ප්‍රතිපත්ති ප්‍රකාශනයේ තියෙනවා මෙගාවොට් 2000ක් අපිට කඩිනමින් මේ එකතු කරගන්න ඕනේ කියන එක.
இன்றைய நாட்டில் பல்வேறு பின்தங்கிய கிராமங்களில் சீரான வீதி கட்டமைப்பு இன்றி மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். ரத்தினபுரி மாவட்டத்தின் இறக்குவானை நிலவத்த தோட்ட பகுதி மக்களும் இதற்கு விதிவிலக்கு அல்ல.
ரத்தினபுரி மாவட்டம் கொடக்கவெளி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட ரக்வான நிலவத்த தோட்டத்தில் 180 குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் 800 பேர் வரை வசிக்கின்றனர். இவர்கள் அன்றாடம் பயன்படுத்தும் வீதி கடந்த பல வருடங்களாக பாரிய அளவில் சேதமடைந்துள்ளதால் தொடர்ச்சியாக பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். சுமார் 2 கிலோமீட்டர் நீளமான இந்த வீதியினை மாணவர்கள், நோயாளர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், தொழிலாளர்கள் உள்ளிட்ட பலரும் பயன்படுத்துகின்றனர். நீண்ட காலமாக புனரமைக்கப்படாமல் உள்ள குறித்த வீதியினை புனரமைப்பதற்கான நடவடிக்கையினை உரிய தரப்பினர் முன்னெடுக்க வேண்டும் என்பதே இவர்களின் கோரிக்கையாகும்.
ஒரு ஆபத்துக்கு பிரச்சனை, நோய் நொடி வந்துச்சுன்னா நோய் ஆளுகளை கொண்டு போயோ வைக்கையோ கொண்டுக்கிட்டு வரையோ போகையோ ரொம்ப கஷ்டப்படுறோம். ஒரு சாமான் செட்டு கொண்டு வரவோ அது இது செய்யவோ ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மக்களோட அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஒரு சில நேரத்தில் கையிலும் காசு இருக்காது, டிவியை பிடிச்சிட்டு போகவும் இயலாது. அதனால நீங்கள் தயவுசெய்து உங்களுக்கு புண்ணியமாக இந்த ரோட்டை மட்டும் செஞ்சு கொடுத்துருங்க.
இதேவேளை நுவரெலியா வலப்பனை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட லியாங்வெல வீதியை செப்பனிட்டு தருமாறு பிரதேச மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். நுவரெலியாவிலிருந்து ஹைஃபோரஸ்ட் பிரதான வீதியின் எல்மா தோட்டத்திலிருந்து லியாங்வெல பகுதிக்கு செல்லும் பிரதான வீதியின் தற்போதைய நிலையே இது.
ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கு. இப்போ தான் எடுத்தோம் அதை.
4 கிலோமீட்டர் நீளமான இந்த வீதி நீண்ட காலமாக செப்பனிடப்படாமல் சேதமடைந்து காணப்படுகின்றது. இதனால் வீதியை பயன்படுத்தும் சுமார் 121 குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றனர்.
கவரேஜ் இருக்குன்னு சிக்னல்.
ஏன்னா இதுவரை காலத்திலயுமே ரோட் வந்து இது வரைக்குமே செஞ்சு தரல யாருமே. இதுல வந்து எல்மா கூலியான் விலைக்கு தொடர்புபடுத்துற அந்த பாலம் வந்து உடஞ்சி தான் காணப்படுது. அதே மாதிரி பாடசாலை மாணவர்கள் சென்று வர்றது கஷ்டம். அதே மாதிரி வயோதிபர்கள், அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் எல்லாமே போயிட்டு வர்றது சரியான மாதிரி சிரமப்படுறாங்க.
5:40க்கு இங்கேருந்து பிள்ளைகளை நாங்கள் கொண்டுட்டு போகிறோம். எங்கள் அல்மா ஸ்டோர் கிட்டங்க அங்கன தான் பஸ் இருக்குது. சின்ன பிள்ளைங்க எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க, அதுகளை அவ்வளோ பேர்த்தையும் கூட்டிக்கிட்டு தான் போகிறாங்க. ஒருத்த மாற்றி ஒருத்த கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்களுக்கு இந்த ரோட்டுக்கு எத்தனையோ முறை நாங்கள் அதுக்கு பேட்டி கொடுத்துருக்கோம். அதை வந்து யாருமே இன்ன வரைக்கும் பார்த்ததில்ல.
குறித்த பகுதியில் சீரான போக்குவரத்து வசதியின்மையினால் தாம் நாளாந்தம் நடைபயணமாகவே பல கிலோமீட்டர் தூரம் பயணித்து பிரதான வீதியை சென்றடைவதாக மக்கள் கூறுகின்றனர். பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் இரு நுரையீரல்களிலும் நிமோனியா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக வத்திகான் அறிவித்துள்ளது.
Gemelli Hospital people.
பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் இரு நுரையீரல்களிலும் நிமோனியா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் நிலைமை சிக்கலாக உள்ளதாகவும் வத்திகான் அரசு தெரிவித்துள்ளது. 88 வயதான பரிசுத்த பாப்பரசர் ஒரு வாரத்திற்கு மேலாக நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை ரோமில் உள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். ஆய்வக சோதனைகள், கதிரியக்க பரிசோதனைகளின் ஊடாக அவருக்கு நிமோனியா தொற்று ஏற்பட்டுள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளதாக வத்திக்கான் தெரிவித்துள்ளது. 2025 கத்தோலிக்க வருடத்திற்கான பல்வேறு நிகழ்வுகளுக்கும் பரிசுத்த பாப்பரசர் தலைமை தாங்கவிருந்த நிலையில் அவர் சுகவீனமுற்றதால் அந்நிகழ்வுகள் பிற்போடப்பட்டுள்ளன.
Doctors say they
champions கிண்ண கிரிக்கெட் தொடர் இன்று ஆரம்பமாகின்றது. பாகிஸ்தான் ஐக்கிய அரபு ராச்சியத்தின் அனுசரணையில் இந்த தொடர் இந்த வருடம் நடைபெறுகின்றது. 1998ஆம் ஆண்டு முதல் நடைபெற்று வரும் சாம்பியன்ஸ் கிண்ண கிரிக்கெட் தொடர் இவ்வருடம் 9வது தடவையாக நடத்தப்படுகின்றது. 2 தடவைகள் சாம்பியன் கிண்ணத்தை சுவீகரித்துள்ள ஆஸ்திரேலியா தொடரில் அதிகூடிய தடவைகள் சாம்பியனான அணி என்ற சிறப்பை பெற்றுள்ளது. 8 வருடங்களுக்கு பின்னர் சாம்பியன்ஸ் கிண்ண கிரிக்கெட் தொடர் நடத்தப்படுகின்றமையும் விசேட அம்சமாகும். கடந்த 2017ஆம் ஆண்டு இங்கிலாந்து மற்றும் வேல்ஸின் அனுசரணையில் நடைபெற்ற சாம்பியன்ஸ் கிண்ண கிரிக்கெட் தொடரில் பாகிஸ்தான் சாம்பியனாக இருந்ததுடன் தொடரில் நடப்பு சாம்பியனாகவும் வலம் வருகின்றது. Afghanistan, Australia, Bangladesh, England, India, New Zealand, Pakistan, தென்னாப்பிரிக்கா ஆகிய 8 அணிகள் இவ்வருட தொடரில் பங்கேற்கின்றன. இந்த தொடரில் இந்திய அணி பங்கேற்கும் சகல போட்டிகளும் ஐக்கிய அரபு ராச்சியத்தில் நடைபெறவுள்ளன. பாகிஸ்தானும் நியூசிலாந்தும் இன்றைய முதல் போட்டியில் களமிறங்கி தொடரை ஆரம்பித்து வைக்க உள்ளன. இலங்கை நேரப்படி இன்று பிற்பகல் 2:30க்கு இந்த போட்டி ஆரம்பமாக உள்ளது. தொடருக்கான உள்நாட்டு உரிமத்தை பெற்றுள்ள MTV ஊடக வலையமைப்பின் TV1 மற்றும் www.sirastv.lk என்னும் எமது இணையதளத்தில் அனைத்து போட்டிகளையும் உங்களால் நேரடியாக கண்டுகளிக்க முடியும். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணத்தியால செய்திகளுடன். வணக்கம்.